ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். ஆம் தேவஜனமே, நீங்கள் நீதிமான்களா? தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறீர்களா? விசுவாசத்தினால் என் தேவன் ஒரு நாள் வருவார், அவரோடு கூட நான் செல்லுவேன் என்று சொல்லி இதோ பரலோக வாசி என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த நிலைமையிலே, இந்த கால சூழ்நிலையிலே உங்களுக்கு ஒரு அடி நிலம் கூட சொந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு பொருளை கூட உங்களால் சொந்தமாய் வாங்க முடியாமல் இருக்கலாம். வெள்ளியும் பொன்னும் உங்கள் வீடுகளிலே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீதிமான்கள் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். இந்த பூமியின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். அதை தக்க வைத்துக் கொள்ளுவார்கள். அந்த ஆசீர்வாதத்தின் பலனை அவர்கள் பெற்றுக் கொள்ளுவார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார். உங்களை உங்களிடத்தில் இல்லாத காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறபடியினாலே பாவிகளின் ஆஸ்தியும் எனக்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு இருங்கள் தேவஜனமே. மற்றவர்களை குறித்து, மற்றவர்கள் நன்றாய் இருக்கிறார்களே, அவர்கள் வீட்டில் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கிறதே என்று சொல்லி யாரை குறித்தும் எவரை குறித்தும் இருதயத்திலே கசப்பு இல்லாதபடிக்கு, ஒரு பொறாமை வராதபடிக்கு, இதோ கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட என்னை கர்த்தர் கைவிடுவாரா என்று சொல்லி எனக்காக நிச்சயமாக இந்த பூமியை சுதந்திரிக்க எனக்கு கிருபை கொடுப்பார், வெள்ளியும் பொன்னும் அவருடையது, அதை எனக்கு கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசித்திருங்கள். நம்முடைய தேவன் தரித்திரத்தின் தேவன் அல்ல, ஐஸ்வர்யத்தின் தேவன், சகல ஆசீர்வாதத்தின் தேவன். இதோ அவரையே உங்களுக்கு கொடுத்தவர், அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்தவர் மற்ற ஆசீர்வாதங்களை கொடுக்காமல் இருப்பாரா? இந்த காலத்தை நீங்கள் நோக்கி பார்க்காதிருங்கள் தேவ ஜனமே. எதிர்காலத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியாய் கிடந்தவன் நினைத்து பார்த்திருப்பானா, நான் எழுந்திருப்பேன், சுகம் உண்டாகும் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் அவனை எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னாரே, அவன் போய் என்ன செய்திருப்பான் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். கர்த்தர் கொடுத்த சுகத்தை வைத்து, கர்த்தர் கொடுத்த இதோ இந்த ஆசீர்வாதமான சரீரத்தை வைத்து அவன் அநேக காரியங்களை, செல்வந்தங்களை, அநேக இதோ ராஜ்யங்களை அவன் சுதந்திரித்துக் கொண்டிருப்பான் அல்லவா? அதே போலதான் தெக்கபோலி நாட்டிலே பிசாசாக பேயாக அலைந்த அந்த மனுஷன் என்ன செய்திருப்பான்? கர்த்தர் சுகத்தை கொடுத்த உடனே அவர் உன் வீட்டாரிடத்திற்கு திரும்பி போ என்று சொன்னாரே. வீட்டாரோடு ஒரு மன மகிழ்ச்சி, அந்த பட்டணம் முழுவதும் சுவிசேஷத்தை அவன் அறிவித்து சுதந்திரித்து கொண்டான் அல்லவா? அது போலதான் தேவ ஜனமே, ஒன்றுமில்லை என்று சொல்லி கலங்காதிருங்கள். கர்த்தரே உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் நீதிமானாய் இருக்க உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். உலக ஆசீர்வாதத்தின் மேல் உங்கள் கண்கள் போக வேண்டாம். உலக ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லமை உள்ளவர் என்பதை நினைத்து நோக்கி பாருங்கள். நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா தகப்பனே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பூமியை சுதந்தரித்து கொள்ள எங்களுக்கு நீர் கிருபையை கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்களை நீதிமான்களாக நீர் பார்க்கிறீர், சகல ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.